மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவூர் பாபு கார்டனில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்கோங்க. இது ரெண்டு வீடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1123 ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளெக்ஸு 3 பெட்ரூம். இதில் இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டுருக்கு. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண வந்து கூப்பிட்ருக்காங்க. இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1+1, அதாவது rental income property. கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டடான லுக்கில் ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ ஈஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கார் பார்க்கிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 19ன்ற சைஸில் கார் பார்க்கிங்கு. இது வந்து இபி பாக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் வச்சுக்கலாம். செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் வந்து கார் பார்க்கிங்கில் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைனு, நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோரு. இப்போ நீங்கள் புக் பண்ணிங்கன்னா டோரு உங்கள் ஸ்டைல்லையே புக் பண்ணிக்கலாங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் தாங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 18ன்ற சைஸில் உங்களுக்கு ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நல்ல கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ட்ராயர்ஸ்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷான லுக்கில் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குது. இங்கேயும் ஒரு ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10ன்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிச்சன்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் வச்சுக்கலாம். இங்கே ஒரு வாஷிங் மிஷினும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் வந்து நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஒரு டீ குட் ஃபினிஷில் ஒரு ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு. அட்டாச் டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு சூப்பரான எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. இந்த டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து டைல்ஸும் நல்ல ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் இருக்குங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாம் இந்த இடத்துல. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஒரு கிராண்டியரான லுக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமோட டோர் தான். இதுவுமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமில் ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ஒரு டபுள் பெட்ரூமும் பார்ப்போம். ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குது இந்த டைல்ஸு. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஹால் செட்டப் தாங்க. இது மேலேயும் ஒரு லாபி மாதிரி வச்சுருக்காங்க. இது மேலே ஒரு ஃப்ளோரல் டிசைன்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சைஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. டோர் வந்து ஈஸ்ட் பார்த்த மாதிரி நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க ஹால் தாங்க. ஸோ கீழேயும் ஒரு 2 பெட்ரூம், மேலேயும் ஒரு 2 பெட்ரூம் தாங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க.